வாங்க, வணக்கம். இது வந்து பாரிஜாத பூ மாலை. எட்டுக்குடி முருகன் கோயிலில் இது ஃபேமஸாக சாமிக்கு போடுறாங்க. நான் கூட நந்தியாவட்ட மாலை மாதிரி இருக்குதுன்னு நினச்சேன். நல்லா பியூர் ஒயிட்டாக இருந்தது. ரெண்டு மூணு நாள் ஆயிரும் எல்லோயிஷாக தெரியுது. அவ்வளோ ஒரு வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த மாலையோடைய வாசனை. நான் கூட பாரிஜாத பூ பூத்திருக்க ஒரு செடி மட்டும் ஒரு வீடியோவில், தோட்டத்து வீடியோவில் போட்டிருந்துருப்பேன். இது ஃபுல்லாக அவ்வளோ ஒரு சுகந்தமான நறுமணம். சு சுகந்தம் நறுமணம் ரெண்டும் ஒரே வேர்ட்ஸ் தான். இருந்தாலும் இதனுடைய வாசனை அற்புதமாக இருக்குது. இது வந்து காய காய இன்னும் வாசனையாக இருக்கும்ன்ட்டு நான் இங்கே வீட்டுக்கே எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எங்களுக்கு கொடுத்தாங்க, எடுத்துகிட்டு வந்தேன்.
இந்த பாரிஜாத மலர் வந்து வைகுண்டத்து மலர்னு சொல்லுவாங்க. ராதா ருக்மணி அவங்க வந்து இந்த ஒரு பூக்காக போட்டி போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க வீட்டில் இருக்குது, அவங்க வீட்டில் இருக்குன்னு. இந்த பாரிஜாத பூ அவ்வளோ ஒரு ஃபேமஸான பூ. செண்பகப்பூ வந்து ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கும். நான் அந்த வந்து நாச்சியாருக்கு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இந்த பாரிஜாத பூ அங்கே இருந்து தான் நான் கவனித்து பார்த்ததில்ல. அடிக்கடி ஸ்ரீரங்கம் போகும்போது பார்த்துருக்கேன். இந்த பாரிஜாத பூ மாலை வந்து இப்படி கோவிலில் தான் பார்த்தேன் நான். இது பூவாக வந்து ஒரு செடியில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த செடி வந்து வளர்ந்து மரமாக மாறுமா இல்லை செடியாகவே இருக்குமா எனக்கு அதுவும் தெரியலை. யாருக்காவது தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். இது நல்ல ஒரு வாசனையாக சூப்பராக இருக்குது. அது நான் பார்த்தோன்னே அடுக்கு நந்தியாவட்ட பூ மாலை மாதிரியே இருக்கேன்னு தான் நினச்சேன். கொஞ்சம் அவசரமாக போயிட்டோம் கோவில் மூடுற நேரத்துக்கு. அதனால் வந்து நாங்கள் கவனித்து பார்க்கல. திரும்ப நான் வெளியில் வந்த பிறகு இது என்ன பூ மாலைன்னு பூக்கடையில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க தான் சொன்னாங்க பாரிஜாத பூன்னு. வாசனை நல்லா இருக்குது, அவ்வளோ ஒரு அருமையான வாசனையாக இருக்குது. நான் சரி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இது இன்னும் பிரிக்காமே இருக்குது, பிரித்து அப்படியே தாம்பாளத்தில் போட்டு வைப்போம். அது வந்து காய காய அந்த வாசனை நம்ம வீடு ஃபுல்லாகவே இருக்குங்கிற மாதிரி ஒரு நறுமணம் கொடுக்குது. எனக்கு வந்து வாசனைனால அலர்ஜி, தலைவலி வந்துருன்ட்டு நான் கொஞ்சம் ஊதுபத்தி ஏற்ற கொஞ்சம் மலைப்பேன், சாம்பிராணிலாம் போட மலைப்பேன். இருந்தாலும் இந்த வாசனை வந்து நல்லா அற்புதமாக இருக்குங்கிறதுனால இந்த பூவை வந்து அப்படியே உதுத்து விட்டு ஒரு தாம்பாளத்தில் போட்டு வச்சோம்னா அழகாக அந்த நறுமணம் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி இந்த மாலையை இப்போ பிரித்து எடுத்து வைக்கலான்னு யோசனை பண்ணேன். அதுக்குள்ளேயும் தான் சரி இது சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பேசுவோமே, ஒரு லைவ் போடலான்னு அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தா இது வந்து எல்லோ ரோஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் என்கிட்ட கொடுக்கும்போது பியூர் ஒயிட்டாக இருந்தது. இப்போ இன்றைக்கி ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்கிறதுனால அப்படியே மாறி அப்படியே ம ஒரு எல்லோ ரோஸ் மாதிரி இருக்குது. இங்கே தனி பூவாக ஏதாவது பிரித்து காமிக்கலான்னா, ஆனால் நந்தியாவட்டை என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க, காம்பெலாம் நல்லா பெருசாக மொத்தமாக இருக்க மாதிரி இருக்குது.
அது காம்புக்கு கீழே ஒரு அரும்பு மாதிரி க்ரீன் கலரில் இருக்குது. அந்த க்ரீன் கலர் நம்ம மல்லிகைப்பூவில் எப்படி அரும்பு இருக்கும், காம்பு இருக்கும், அந்த காம்பு மாதிரியே காம்போடே தான் வச்சு வச்சு கட்டுறாங்க. இல்லைன்னா அது கட்ட முடியாதாட்டுக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் போனாக்கா அந்த செடியில் பார்த்தேன்னு சொன்னேன்னா ஒரு தோட்டத்தில் அதில் வந்து எப்படி இருக்கேன்னு இந்த தடவை வந்து அவங்க தோட்டத்துக்கு போய் பார்க்காத வந்துட்டேன். நான் பார்த்துருந்தா நான் எடுத்து காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்க, பூ பார்க்கவே ஆசையாக இருக்குது. இன்றைக்கி மூணு நாள் ஆகுது, இன்னும் வரலும் வாடலை, கலர் தான் சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த மாலை. இதில் இதெல்லாம் ஒன்று எடுத்து காமிக்கிட்டா நல்லா தெளிவாக இருக்கு பாருங்க, ரோஸ் மாதிரியே. நான் அது வந்ததும் எப்படி இருக்கேன்னா என்ன பார்க்கலான்னு பார்த்தேனா, அது வந்து சரியாக கவனித்து பார்க்க முடியல. அதுக்கு ரீசன் என்னென்னா, அன்னைக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்து பிரதோஷங்கிறனால வேறு ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டோம். பாரிஜாதம்னு அந்த நாளில் ஒரு படம் கூட வந்து நினைக்கிறேன், ஒரு சினிமா கூட பாரிஜாதம்னு எடுத்தாங்க. பாரிஜாத பூக்கள். இந்த வாசனைக்காகவே தான் அந்த பூவை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பூவே அவ்வளோ வாசம் அடிக்கும்பாங்க. இது அப்படியே ஒரு ஃபுல் மாலையே இருக்குது. நான் அப்படியே கீழே மேலேயுமா வச்சுருக்கிறேன். ஒரு ஃபுல் மாலையே இருக்குது. நீங்களே எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த பூ வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்படியே நம்ம பூஜை ரூமில் வந்து சாமிக்கு வச்சிட்டோம்னா ஒரு வாரம் ஆனாலும் இந்த வாசனை வந்து வித்தியாசமாக அது காய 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 டிஃப்ரெண்ட்டான வாசனை சொன்னாங்க. இங்கே பாருங்க, தனி ஒரு பூ இப்படி தான் இருக்குது. தனி பூ இப்படி தான் இருக்குது. காம்பு நல்லா மொத்தமாக இருக்குது. இந்த மரத்தில் பூக்குதா செடியில் பூக்குதான்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில. நாளைக்கு எது பார்த்துட்டு சொல்கிறேன் நான். அவங்க தோட்டத்தில் பூத்துருச்சா எந்த லெவலில் இருக்குன்னு கேட்டோம்னா சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். மனோரஞ்சிதம் தான் மரத்தில் பூத்து பார்த்துருக்கேன். அதுவும் செடியாக வளர்ந்த அப்புறம் தானே மரத்தில் பூக்கும். இந்த ஒரு பூவை மட்டும் தனியாக எடுத்து காமிக்கலான்னு பிரித்து பார்க்குறேன், பிரிக்க வரல. இங்கே பாருங்க, அப்படி காம்போடே தான் இருக்குது. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க.
அந்த உள் பகுதியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரோஸினுடைய குடும்பம் மாதிரியே தான் தோணும். ரோஜா பூ எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்குது. இது ஒயிட் கலரில் நல்லா பியூர் ஒயிட்டில் நான் பார்க்கவும் அடுக்கு நந்தியாவட்ட பூ மாதிரியே இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டேன் நான். அவ்வளோ அழகாக இருக்குது பூ. நல்ல ஒரு நறுமணமாக இருக்குது. இதெல்லாம் சென்டு தயாரித்தா அருமையாக இருக்கும். மைல்டாக வந்து அப்படியே நம்ம சம்மங்கி சம்மங்கி பூ சொல்லுவோம் இல்லையா, அந்த சம்மம் சம்மங்கி பூ வாசனை வரலும் அது தெரியுது. அது இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது அதை விட இன்னும் வாசனை அதிகமாக இருக்குது. அந்த செண்பக பூங்கிறதும் இதே மாதிரி தான். இப்போ இது வந்து ஒயிட் கலரில் பார்த்தேன், இப்போ மாறவும் இந்த மாதிரி இருக்கா. அது வந்து வெந்தய கலரில் இருக்கும் அந்த செண்பக பூங்கிறது. ஆமாம், அது வந்து மஸ்டர்ட் கலர், அதே தான் சேம். அப்படியே அதுவும் இப்படி பச்சை கலரில் காம்பு நல்லா பெருசாகவே சுற்றிலும் கவர் பண்ண மாதிரி, நம்ம செம்பருத்தி பூக்கு எப்படி கவர் பண்ணியிருக்கு அது மாதிரியே கவர் பண்ணியிருக்கோம். அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே தைச்சிருப்பாங்க. அது ஒரு பூவுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு பேர். அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலில் அந்த நாச்சியாருடைய அந்த சன்னதிக்கு போகும்போது அந்த இடத்துல இருக்கும் அந்த பூ. நான் பார்த்துருக்கேன் அடிக்கடி. சம்மங்கி பூவும் இன்னும் வாசனையாக நல்லாயிருக்கும். மனோரஞ்சிதம் பூ இருக்கு இல்லையா, அதுவும் அப்படித்தான். அது வந்து பச்சையாக இருக்கும். அது வந்து பூ மாதிரி தெரியாது, ஏதோ காம்பு மாதிரியே தான் இருக்கும். ஒவ்வொரு இதழாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது அஞ்சு இதழோ ஆறு இதழோ இருக்கும். அப்படியே குமிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மனோரஞ்சித பூங்கிறது அது ஒரு மரத்தில் தான் இருக்கும். அது பச்சை கலரில் இருக்கும் அந்த மனோரஞ்சிதம் பூங்கிறது.
ஆனால் இங்கே திருச்சி பக்கம்லாம் எந்த கோவில்லையுமே இந்த பாரிஜாத பூ மாலை விற்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரோஜா பூலே ரெண்டு விதமான ரோஜா பூ இருந்தது. ஒன்று அப்படியே குட்டி குட்டி குட்டியாக அடுக்காக அழகாக இருந்தது. ஒன்று வந்து பெரிய இதெல்லாம் வச்சுருந்தது. அதே மாதிரி மல்லிகைப்பூ மாலையும் வித்தியாசமாக போட்டிருந்தாங்க. எல்லாமே நிறைய மாலைகள் வந்து அங்கே வித்தியாசம் வித்தியாசமாக போ கட்டி வச்சுருந்தாங்க, பார்த்தேன் நான். யாரும் பூ மார்க்கெட்டுக்கு போகும்போது வாய்ப்பு கிடைச்சா பாரிஜாத பூ கிடைச்சதுன்னா பீஸ் ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஒரு நாலஞ்சு பூ வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை மடத்தில் வைங்க. அந்த நறுமணத்தை நீங்களும் நுகர்ந்து பாருங்கள். அந்த பூ காஞ்சி வேஸ்ட் ஆகிற வரலுமே எடுத்து போட தேவையில்லை. அது பாட்டுக்கு சாமி மேலே வ காஞ்சிருச்சுன்னு நினச்சா கூட அதை எடுத்து அந்த பக்கம் சைடுலேயோ இல்லை அடுத்து உள்ள செல்ஃப்லேயோ நீங்கள் வச்சுட்டா கூட அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது அந்த பூ. இந்த மாலைக்கு வந்து குண்டு ரோஸ் தான் கீழே வச்சுருக்காங்க. இதே தான் ஃபுல் மாலையும் வச்சு கட்டியிருந்தாங்க.
கீழே இருக்கிறது வந்து மரு. ஆமாம், இது வந்து மருவு. இந்த மருவு, மருக்கொழுந்து இதெல்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியல. முன்னெல்லாம் இதெல்லாம் வச்சு கதம்பம், தஞ்சாவூர் கதம்பத்தில் வச்சு கட்டியிருப்பாங்க, பார்க்கவே நல்லாயிருக்கும். மருவு, மருக்கொழுந்து, மருதாணி பூவு, அப்புறம் வந்து செவந்தி பூ, இதெல்லாம் வச்சு தான் அந்த காலத்தில் உள்ள தஞ்சாவூர் கதம்ப பூ கட்டியிருப்பாங்க. கதம்பம்னாலே அது தஞ்சாவூர் கதம்பம் தான் ஃபேமஸ்ஸு. எனக்கு இந்த பூ வந்து நேத்திக்கு பார்க்கும்போது ஒரு கலராக இருந்தது, இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு கலராக இருக்குது. இன்னும் நாளைக்கு கலரில் இருக்கும்னு தெரியலன்னு வெயிட் பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. இவ்வளோ நேரம் நேரில் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். லைக் பண்ண அனைவருக்கும் நன்றி. அஞ்சு இதழ் இருக்குது. அதான் நந்தியாவட்ட பூ மாதிரியே இருக்குதுன்னா அடுக்கடுக்கா அஞ்சு இதழ் மாதிரி தான். ஆனால் ரோஜா பூ மாதிரியும் இருக்குது, அழகாக இருக்குது. வாங்க, வணக்கம்.